அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேலும் உங்கள் மூதாதையர்களை நோக்கி, நீங்கள் இந்த நகருக்கு சென்று அதில் உங்களுக்கு விருப்பமான இடத்தில் விருப்பமானவற்றை தாராளமாக புசியுங்கள். அதன் வாயிலில் நுழையும் போது தலை குனிந்து செல்லுங்கள். ஹித்தத்துன் எங்கள் பாவச்சுமையை நீக்குக எனவும் கூறுங்கள். உங்கள் குற்றங்களை நாம் மன்னித்து விடுவோம். நம்மை நன்மை செய்தவர்களுக்கு அதன் கூலியை அதிகப்படுத்தியும் கொடுப்போம் என கூறியிருந்தோம். ஆனால் வரம்பு மீறிக்கொண்டே வந்த அவர்கள் தங்களுக்கு கூறப்பட்ட வார்த்தையை மாற்றிவிட்டு கூறப்படாத ஒரு வார்த்தையை ஹித்தத்துன் கோதுமை என்று கூறினார்கள். அவர்கள் இவ்விதம் மாற்றிக் கூறி பாவம் செய்ததனால் வரம்பு மீறி அவர்கள் மீது வானத்திலிருந்து வேதனை இறக்கி வைத்தோம். மூசா தன் இனத்தாருடன் தீஹ் எனும் பகுதிக்கு சென்ற சமயத்தில் தண்ணீர் கிடைக்காமல் தாகத்தால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அவர்களுக்கு தண்ணீர் தேடிய போது நாம் அவரை நோக்கி, நீங்கள் உங்கள் தடியால் இக்கல்லை அடியுங்கள் என கூறினோம். அவர் அவ்வாறு அடித்ததும் உடனே அதிலிருந்து பனிரெண்டு ஊற்றுகள் உதித்தோடின. அவருடைய பனிரெண்டு பிரிவு மக்கள் அனைவரும் தாங்கள் அருந்தும் தண்ணீர் துறையை தெளிவாக அறிந்து கொண்டார்கள். அப்போது நாம் அவர்களை நோக்கி, உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மன்னு மற்றும் சல்வா என்னும் உணவு பதார்த்தத்திலிருந்து புசியுங்கள். கல்லிலிருந்து உதித்தோடும் இந்நீரை பருகுங்கள். ஆனால் பூமியில் கடுமையாக விஷமம் செய்து கொண்டு அலையாதீர்கள் என்று கூறினோம். ஆனால் நீங்கள் மூசாவை நோக்கி, மூசாவே, ஒரே விதமான உணவை உட்கொண்டிருக்க எங்களால் முடியாது. பூமியில் விளையக்கூடிய கீரை, வெள்ளரிக்காய், கோதுமை, பருப்பு, வெங்காயம் ஆகியவற்றை அவன் வெளிப்படுத்தி தரும்படி உமது இறைவனை எங்களுக்காக நீர் கேட்பீராக என அவரிடம் கேட்டீர்கள். அதற்கு மூசா, மேலானதற்கு பதிலாக தாழ்ந்ததை மாற்றிக்கொள்ள விரும்புகிறீர்களா? அவ்வாறாயின் நீங்கள் ஏதேனும் ஒரு பட்டணத்தில் இறங்கிவிடுங்கள். நீங்கள் கேட்பது நிச்சயமாக அங்குதான் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறிவிட்டார். ஆகவே வீழ்ச்சியும் இழிவும் அவர்கள் மீது விதிக்கப்பட்டு விட்டன. அல்லாஹ்வின் கோபத்திலும் அவர்கள் சார்ந்து விட்டார்கள். மெய்யாகவே அவர்கள் அல்லாஹுடைய வசனங்களை நிராகரித்ததும் நியாயமின்றி இறை தூதர்களை கொலை செய்து வந்ததும் இதற்கு காரணமாகும். இவ்வளவு பெரிய குற்றங்களை அவர்கள் செய்யும்படி நேர்ந்ததற்கு காரணம் அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கு மாறு செய்தனர். மேலும் வரம்பு மீறி கொண்டிருந்தனர்.